பேசுங்க சார்.
வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சங்கம் வளர்த்த மதுரையில முருகபக்தருடைய மாநாடு மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டுடைய நோக்கம் என்னவென்றால், பொதுவாக இந்து சமுதாயம் ஒரு விழிப்புணர்ச்சி இல்லாத சமுதாயமாக இருக்கு. நம்முடைய இந்து மதம் தோன்றி லட்சக்கணக்கான வருடங்கள் ஆகிவிட்டது. கிறிஸ்தவ மதம் தோன்றி ரெண்டாயிரம் வருஷம் தான் ஆகுது, முஸ்லிம் மதம் தோன்றி ஆயிரத்தி ஐநூறு வருஷம் தான் ஆகுது. ஆனா இன்றைக்கு உலகத்துல எண்பத்தஞ்சு நாடு கிறிஸ்தவ நாடு இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாடு முஸ்லீம் நாடு இருக்குது. ஆனா இந்துக்களுக்குன்னு ஒரு நாடு இல்லை. இந்த இந்துக்களுக்கு ஒரு நாடு இல்லையே என்ற கவலை இந்து மக்களுக்கு இல்லவே இல்லாமல் இருக்கிறாங்க. நம்ம இந்து சமுதாயத்துல பக்தி உணர்வு அதிகமா இருக்கு. நிறைய விரதங்கள் எடுக்கிறாங்க, காவடி எடுக்கிறது, பாத யாத்திரை போறது, இந்த மாதிரி நிறைய பக்தி உணர்வான விஷயம் நிறைய செய்யறாங்க. ஆனா சமுதாய உணர்வான விஷயங்களை பற்றி நம்ம சமுதாயம் கவலைப்படாம இருக்கு. இப்ப இந்துக்களை மதம் மாற்றினா அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. மதம் மாற்றத்தினால பாருங்க, ஆப்கானிஸ்தான் ஒரு நாடு தனி நாடு உருவாயிடுச்சு, பாகிஸ்தான் ஒரு நாடு உருவாயிடுச்சு, பங்களாதேஷ் ஒரு நாடு உருவாயிடுச்சு. ஆனா இந்த மதம் மாற்றத்துடைய ஆபத்து நம்ம இந்து சமுதாயம் புரிந்து கொள்ளல. சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ஒருத்தர் வந்து மதம் மாறினா ஒரு எண்ணிக்கை குறையுதுன்னு நினைக்காத, ஒரு எதிரி உருவாகிறான்னு நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட சன்னியாசி சொன்னதை நம்ம இந்து சமுதாயம் புரிஞ்சுக்கல. அதே சமயத்துல இந்து மதத்தை பற்றி மிக மிக கேவலமா பேசுறாங்க. தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம்னா கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பிக்கிற முட்டாள், அயோக்கியன், காட்டுமிராண்டின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க கிறிஸ்தவ மதத்தை பத்தியோ முஸ்லீம் மதத்தை எந்த விதமான விமர்சனம் பண்ணதில்லை. நாத்திகம் என்ற பெயரில் இந்து மதத்தை மட்டுமே குறிவைத்து இந்து மதத்தை மட்டுமே அழிக்க வேண்டுங்கிறத அவங்க செயல்படுறாங்க. அதே போல கம்யூனிஸ்டுகளும் இந்து மதத்தை ஒழிச்சு கட்டணுங்கிற நோக்கத்தோடு செயல்படுறாங்க. இந்த திராவிட இயக்கம், திராவிட மாடல்னு சொல்றவங்களும் இந்து மதத்தை ஒழிச்சு கட்டணும்னு சொல்றாங்க. அப்போ இப்படியெல்லாம் இருக்கிற ச- பிரச்சனைகளை நம்ம இந்து சமுதாயம் புரிந்து கொள்வதே இல்லை. குறிப்பா இப்ப சமீபத்துல கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தி வீடியோலாம் போட்டாங்க, நடராஜரை இழிவுபடுத்தி வீடியோ போட்டாங்க, ஆண்டாளை இழிவுபடுத்தி பேசுனாங்க. ஆனா சமுதாயம் அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. ரொம்ப பக்தி இருக்கு, ஆனா தான் கும்பிடுற கடவுளை பத்தி கேவலமா பேசுனாங்க. யாரும் நம்ம உணர்வுபூர்வமா அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்லை. அட்லீஸ்ட் மன மனதளவுல எதிர்க்கிறதா இல்லை. சுவாமி விவேகானந்தர் சொல்லிக்கிறாரு, உன்னுடைய தாய் மதத்தை எவனாவது ஒருத்தர் படிச்சால் உன்னுடைய தாய் கருத்தால் கூட விடக்கூடாது, அவனை கேளு, கேள்வி கேளு, அவன்கிட்ட சண்டை போடுன்னு சொல்லிக்கிறாரு. ஆனா நம்முடைய சமுதாயம் அதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. அதனால இந்த நிலையை மாற்றுவதற்காகத்தான் இந்த முருகபக்தர்கள் மாநாடு இந்த மதுரையில் நடைபெறுகிறது. எல்லா முருகபக்தர்களும் வரணும். அதுக்கு முருகபக்தர்களாம் வந்து முக உண்மையை புரிந்து கொள்ளணும். நம்ம சமுதாயம் எப்படிப்பட்ட உயர்ந்த சமுதாயம், நம்முடைய மதம் எப்படிப்பட்ட உயர்ந்த மதம், அப்படிப்பட்ட மதத்தை ஏன் இவங்கெல்லாம் தரக்குறைவா பேசுறாங்க, அப்படிப்பட்ட மதத்தை ஏன் இவங்கெல்லாம் தப்பா சொல்றாங்க, நம்ம யாரையும் மதமாற்றம் பண்ணதே இல்லையே, யாரையும் மதமாற்றம் சண்டை போட இல்லையே, அப்படிப்பட்ட உயர்ந்த மதத்தை நம்ம வளர்க்கணும், பரப்பணும், மதம் மாற்றத்தை தடுக்கணும். அதே போல கோவில் எல்லாம் அரசாங்கத்திலிருந்து விடுபட்டு எல்லா கோயிலும் சிறப்பான பூஜை நடக்கணும், எல்லா கோயிலையும் பூஜை நடக்கணும். நம்ம கோயில் நம்ம சாமி, அதை நாம தான் பார்க்கணும் என்ற உணர்வானது இந்து சமுதாயத்தில் வரணும் என்ற நோக்கத்தோட இந்த ஜூன் மாதம் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த மதுரையில முருகபக்தர் மாநாடு வருது. இது ஒரு அமைப்பினுடைய மாநாடு அப்படின்னு கிடையாது. பொதுவான முருக பக்தர்கள், தமிழகத்தில் முருக பக்தருடைய மாநாடு. முருகனால் அழகு, அழகு என்றாலே தமிழ், தமிழும் முருகனும் பிரிக்க முடியாது. அப்படிப்பட்ட தமிழ் பண்பாடு பாரம்பரியம் இதெல்லாம் அடிப்படை வந்து முருகன் தான். அப்படிப்பட்ட முருகனுடைய மாநாடு தான் நடைபெற நடைபெற போகுது. அதனால முருக பக்தர்கள் யாருக்கெல்லாம் முருக பக்தர்கள் உணர்வுள்ளவங்களாம் நாமும் அந்த மாநாடு வரணும், வந்து நானும் ஒரு உணர்வுள்ள முருக பக்தர் தான் என்பதை காட்டிக்கொள்ளணும். காட்டிக்கொண்டாதான் சமுதாயத்துக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும். அதனால எல்லோரும் முருகர் மாநாடு வந்து இந்த மாநாட்டை சிறப்பித்து உணர்வுள்ள சமுதாயமா இந்து சமுதாயம் மாற வேண்டும். அதற்காக எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருளால இந்த மாநாடு நடைபெற உள்ளது. அதுவும் குறிப்பாக திருப்பரங்குன்றம் முருகனுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துக்கு அருகில் அந்த மாநாடு நடக்க இருக்கிறது. அதனால அனைவரும் வருக வருக என்று இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக உங்களை வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.